இடர் களையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடருருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அகலாது என் நெஞ்சவர்க்கு என்று காரைக்கால் அம்மையார்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காரைக்கால் அம்மையார்கள் வந்து நான் இறைவனை எப்படி கும்பிடுகின்றேன் என்றால், இடர் களையாரேனும் எமக்கு இரங்காரேனும், எனக்கு அவன் என்னுடைய துன்பத்தை எல்லாம் களைய வேண்டும் என்பது அவசியமில்லை, எனக்கு இறக்கப்பட வேண்டும் என்பது அவசியமில்லை. என்னுடைய கடமை என் தன் கடன் அடியே இணையம் தாங்கு என் கடன் பழி செய்து கிடப்பதே என்று சொல்வதை போல அந்த அம்மையார் அவர்கள் இடர் களையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படர்மறி பணியாரேனும் பராக்கோலத்தை இறையாடும் எம்மானார்க்கு அன்பு அகலாது என் நெஞ்சவருக்கு. என்னுடைய அன்பிலே நெஞ்சிலே உள்ள அன்பாது அகலவே அகலாது, அவனை நான் சேவித்த வண்ணமே இருப்பேன் என்று சொல்லி எந்த விதமான ஒரு கோரிக்கையும் இறைவனுக்கு வைக்கவில்லை. எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், இப்படி வேண்டும், அப்படி வேண்டும், இங்கு வேண்டும், அங்கு வேண்டும் என்று சொல்லாமல் இறைவனை பூஜித்தவர்கள் காரைக்கால் அம்மையார் அவர்கள்.